T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் T N T V இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூர் பெருவழி தளம் தொடர்பான வழக்கு விசாரணையினுடைய கடந்த வார விசாரணை குறித்த தகவல்களை நாம் வெளியிடாமல் இருந்தோம். காரணம் என்னென்னா, வெளியிடக்கூடாது என்பதல்ல, வேறு ஒரு பணி இருந்த காரணத்தினாலும் பயணத்தில் இருந்த காரணத்தினாலும் அந்த காணொலியை இடவில்லை. எனவே இப்பொழுது அதையும் சேர்த்து இந்த காணொலியில் நம்ம பார்த்துடலாம். ஸோ கடந்த வார விசாரணை பொறுத்த வரைக்கும் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பி சைட்டில் ஏற்கனவே அவர்கள் வந்து இந்த ஒட்டுமொத்தமான நூறு கோடி ரூபாய் திட்டத்தின் ஒரு சில கட்டடங்களை அங்கே கட்டிக்கொள்ள நீதிமன்றம் அனுமதி அளித்திருக்கிறது. அந்த அடிப்படையில் இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக கொஞ்சம் கட்டடம் தான் இப்போ அங்கே கட்டுறாங்க. அப்போ மீதமுள்ள கட்டடங்கள் எங்கே கட்டுவாங்க அப்படின்னு தெள்ள தெளிவாகவே அரசாங்கத்தை பொறுத்தவரையிலும் இந்து சமய அறநிலையத்துறையை பொறுத்தவரையிலும் அது ஏ சைட்டில் தான், அதாவது தற்பொழுது உள்ள அது எழுபத்தி ஒரு ஏக்கர் நிலத்தில் தான் கட்டுவோம் என்று அவர்கள் வெளிப்படையாக தங்களுடைய மனுவிலேயே தெரிவிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில் நம்முடைய கேள்வி என்னவா இருந்துச்சுன்னா, இப்போ ஏ சைட்டில் வந்து கட்டுமானத்துக்கு அனுமதிக்க கூடாது என்பதுதான் தொடக்கத்திலிருந்தே நம்முடைய மிக முக்கியமான ஒரு பிரேயர். அதை வந்து நீதிமன்றத்திலேயே முன்வைக்கப்பட்ட பிரேயர் அதுதான். இந்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னா கடந்த வாரம் நடைபெற்ற விசாரணையின் போது இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஏ சைட்டில் நாங்கள் கட்டுமானம் கட்டுவதற்கு உண்டான அனுமதிகள் எல்லாம் பெற்றுவிட்டோம். ஏற்கனவே முதல்ல ஒரு அனுமதி பெற்றிருந்தோம், அதில் சில குறைபாடுகள் இருந்ததை வந்து நீதிமன்றம் சுட்டிக்காட்டியதால் தற்பொழுது அதையெல்லாம் ரத்து செய்துவிட்டு புதிதாக நாங்கள் எல்லா விதமான அனுமதிகளையும் பெற்றிருக்கிறோம் அப்படின்னு நீதிமன்றத்தில் வந்து நின்னாங்க. அப்போது மனுதாரர் வினோத் ராகவேந்திரனுடைய வழக்கறிஞர் திரு சுரேஷ் அவர்கள், இந்த அனுமதிகள் தொடர்பாக நாங்கள் அவற்றை ஆராய வேண்டியிருக்கிறது, எனவே இரண்டு வாரம் கால அவகாசம் வேண்டும் என்று கேட்டார். அதுக்கு நீதியரசர் அவர்கள் இரண்டு வாரம் கொடுக்க முடியாது, ஒரு வார கால அவகாசம் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதற்கு முன்னதாக வழக்கறிஞர் சுரேஷ் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாங்கள் வந்து இந்த வழக்கை வந்து இதனுடைய ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு வழக்கை உச்சநீதிமன்றத்தில் மனுவாக தாக்கல் செய்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னார். அப்போ வந்து எழுந்த அரசு தரப்பு வழக்கறிஞர்கள், இல்லை இல்லை அந்த மனு வந்து தற்பொழுது வந்து உச்சநீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. சுரேஷ் சாருக்கு அந்த தகவல் வந்து சேரல, அதற்குள் அரசுக்கு வந்திருக்கிறது. அதை வந்து நீதியரசர்கிட்ட சொன்னாங்க. அப்பொழுது நீதியரசர் அவர்கள் திரு சுரேஷ் அவர்களை நோக்கி சொன்னாங்க, இங்கே தான் விசாரணை நடந்துட்டு இருக்கிறதுல உங்களுடைய எதுவாக இருந்தாலும் குறைகளை நீங்கள் இங்கேயே சொல்லியிருக்கலாம்ல, ஏன் நீங்கள் உச்சநீதிமன்றத்திற்கு போனீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீதியரசர் அவர்கள் ஏற்கனவே ஒரு வெளியிட்ட உத்தரவில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த ஆக்கிரமிப்புகளை எல்லாம் அகற்றி அவற்றை வந்து அந்த இடத்தை எல்லாம் மீட்டு எடுத்து அதற்கு பிறகுதான் நீங்கள் வந்து கட்டுமானத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் நீங்கள் பி சைட்டில் அனுமதிச்சிட்டீங்க, அதனால நாங்கள் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போனோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்பொழுது குறுக்கிட்ட நீதியரசர் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இங்கே பாருங்க சுரேஷ், நீங்கள் வந்து மனுதாரர்கள் வந்து அன்று வந்து சரி என்று ஏற்றுக்கொண்டதால தான் நான் அப்படி ஒரு உத்தரவை பிறப்பித்தேன், இல்லைன்னு சொல்லியிருந்தா உத்தரவை பிறப்பிச்சிருக்க மாட்டேன் அப்படின்னாங்க. உண்மையிலேயே நான் வந்து பார்த்தீங்கன்னா சுரேஷ் அவர்கள், அதை வந்து வினோத் ராகவேந்திரனுடைய வழக்கறிஞர் சுரேஷ் அவர்கள் இந்த பி சைட்டில் ஏன் கட்டக்கூடாது என்பதை வலியுறுத்தி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா தனி வழக்கே பதிவு பண்ணியிருந்தாங்க.
அந்த தனி வழக்கு பதிவு பண்ணி அதை வந்து அப்ஜெக்ஷன் என்று சொல்லக்கூடிய மறுப்பாக பதிவு செய்திருந்தார். அவர் தனி ரிட்டே போட்டிருந்தாங்க சுரேஷ் அவர்கள். எனவே அந்த அடிப்படையில் ஐயா நாங்கள் ஏற்கனவே நாங்கள் மறுத்துட்டோம் வேண்டான்னு சொல்லும்போது அவர் சொன்னார், இல்லை இல்லை நான் சொல்றது மனுதாரர்கள்னா நீங்கள் மட்டும் இல்லை மற்ற மனுதாரர்களாக சொல்லியிருக்காங்களே அப்படின்னு வந்து நீதியரசர் சொல்கிறாங்க. அப்படின்னா என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது வந்து மற்றொரு மனுதாரரான தமிழ் வேங்கை ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, பிசைட்டில் எங்களுக்கு கட்டிக்கொள்வதற்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. எனவே இதைத்தான் வந்து கவனத்தில் கொண்டு அதே போல் இன்னொரு மனுதாரரும் இதே போன்ற ஒரு தகவலை சொன்ன காரணத்தினால் இதை வைத்துத்தான் நான் வந்து உங்களுக்கு பிசைட்டில் கட்டுமானம் கட்டுறதுக்கே நான் சொன்னேன், இங்கேயே சொல்லுங்க, நாங்கள் இன்னும் தீர்ப்பெல்லாம் கொடுக்கல, தீர்ப்பெல்லாம் கொடுத்து முடிந்ததுக்கு பிறகு நீங்கள் மேற்கொண்டு மேல்முறையீட்டுக்கு வேணால் நீங்கள் அங்கே போகலாம் என்று அவர் சொல்லியிருக்காரு. அதனால் ஒரு வார கால அவகாசம் மனுதாரர் வினோத் ராகவேந்திரனுடைய வழக்கறிஞர் சுரேஷ் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்கள் தொடர்பாக கூறிய போது இது பற்றிய வாதம் விவாதம் எழுந்தபோது நீதியரசர் என்ன சொன்னாங்கன்னா, தற்பொழுது வந்து அந்த அங்கே குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு ஆதரவாகவும் இங்கே வந்து மூத்த வழக்கறிஞரெல்லாம் வந்து வாதாடிட்டு இருக்காங்க. ஸோ அவற்றெல்லாம் கேட்க வேண்டியது இருக்குது, உடனடியாக அதை ஒன்றும் மீட்ட முடியாது இல்லையா, அது வந்து சட்டம் இருக்கு இல்லையா அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் கடந்த வார விசாரணையில் நடைபெற்றிருக்கிறது. இப்போ இதற்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வெங்கையா அவர்கள் வந்து ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கு வெளியிட்டிருக்காரு. அதில் வந்து நான் ஏன் மேல்முறையீடு போகவில்லை என்றெல்லாம் குறிப்பிட்டுள்ளதுடன் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சில யூடியூப் புலிகள் என்று ஏதோ சொல்லியிருக்காரு, புரட்சி புலிகள் ஏதோ சொல்லியிருக்காரு போல. நான் அந்த காணொலியை பார்க்கல, நான் அதை வந்து ஆனஸ்ட்டாக ஒத்துக்கிறேன். நான் என்ன காரணம்னா எனக்கு நண்பர்கள் சில பேர் வந்து பார்த்துட்டு அதில் உள்ள சொன்னாங்க இந்த மாதிரி வந்து போட்டிருக்காங்க, சரி என்ன சொல்லியிருக்காருன்னு மட்டும் சொல்லுங்கள், நம்ம வந்து என்ன டாப்பிக்கில் பேசியிருக்காருன்னு சொல்லுங்கள், நம்ம அதுக்கு வந்து பேசிடுவோம், மக்களுக்கு தெளிவுபடுத்திடுவோம். மற்றபடி வரிக்கு வரியெல்லாம் அவருக்கு வந்து நம்ம வந்து ஏன்னா அவர் பகையாளியாக என்ன அது கிடையவே கிடையாது, வரிக்கு வரியெல்லாம் நம்ம போய் அவரை வந்து வாத விவாதங்களுக்கு உட்படுத்திட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அப்போ நமக்கு ஒன்று மட்டும் அவர்கள் தெளிவாக சொன்னது என்ன புரியுது வந்து பார்த்தீங்கன்னா, எந்த பிசைட்டை வந்து நாங்கள் வந்து அப்பீலுக்கு போகலன்னு ஏற்கனவே வந்து யூடியூப்ல குறிப்பாக அவர் சொல்றது நம்மளை தான், நம்ம யூடியூபர் மட்டுமே அல்ல, முதன் முதலாக யூடியூப் என்பது ஒரு வடிவம். நம் அச்சுப்பத்திரிகையிலிருந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம். நம்ம எழுதிய எழுத்துக்கள் அச்சுப்பத்திரிகையில் போகும்போது அது அச்சுப்பத்திரிகையாளன், தொலைக்காட்சிகளை போகும்போது தொலைக்காட்சி பத்திரிகையாளன், இணையதளங்களில் போது டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட்டு, இப்போ வந்து யூடியூப்பில் போகும்போது யூடியூப் ஜேர்னலிஸ்ட் தானே தவிர வெறும் யூடியூபர் கிடையாது. எனவே அதை முதல்ல நம்ம வந்து அன்பர்களுக்கு தெளிவுபடுத்திடுறோம். நம்ம அடிப்படையில் பத்திரிகை ஊடகவியலாளர்கள் முழு நேரமாக இருபத்தி ஏழு ஆண்டுகள் வரையில் நம்ம பணி பணியாற்றி கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தற்போது யூடியூப் என்கிற தனி சேனலை நாம் உருவாக்கி அதில் நம்ம கருத்துக்களை பகிர்ந்துட்டு இருக்கிறோம். எனவே வந்து அடிப்படையில் பத்திரிகை ஊடகவியலாளர். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போது ஏற்கனவே நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, கடந்த காணொலியில், அதாவது குறிப்பிட்ட திரு தமிழ்வேங்கை அவர்கள் குறித்த அந்த காணொலியில் இந்த மாதிரி நீங்கள் வந்து மேல்முறையீடு ஏன் போகலை என்று கேள்வி கேட்டிருந்தோம் அப்படின்னா, முதல்ல அந்த விளக்கமாக வந்து நம்ம மக்கள் புரிஞ்சுக்கணும். முதல் முதலாக இந்த பெருவெளித்தளத்திற்குள் இந்த கட்டுமானத்தை எதிர்த்து மனு மனு தாக்கல் செய்தவர், பொதுநல மனு தாக்கல் செய்தவர் தமிழ்வேங்கை அவர்கள் தான். முதல்ல தாக்கல் செய்கிறாங்க. அது கிட்டத்தட்ட மார்ச் மாதம் தாக்கல் செய்கிறாங்க. ஏப்ரல் ஒன்றாம் தேதி வரை அது வந்து விசாரணைக்கு வராமல் இருந்தது. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா வினோத் ராகவேந்திரா அவர்கள் தாக்கல் செய்கிறாங்க. அது வந்து கிட்டத்தட்ட ரெண்டும் சேர்ந்து தலைமை நீதிபதி அவரிடம் ஒன்றாம் தேதி வருதுன்னு நினைக்கிறேன். ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற நினைவு சரியாக எனக்கு வந்து அதை வேணால் சரிபார்த்து கொள்ளலாம். ஸோ அப்போ வந்து வருது. அப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா முதல் மனுதாரரான தமிழ்வேங்கையருடைய மனு, அதே போல் இரண்டாவது மனுதாரரான வினோத் ராகவேந்திராவுடைய மனு, இதில் வந்து பார்த்தீங்கன்னா வினோத் ராகவேந்திரா மனு விசாரணைக்கு வரும்பொழுது தான் தமிழ்வேங்கையர்கள் மனுவை பற்றின ஒரு கேள்வி வந்து எழுப்பப்படுது. அப்போ நீதியரசர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் விளம்பரத்துக்காக இது வந்து போட்டீங்களா என்று கேட்கிறார். அப்படிலாம் இல்லைங்க என்று அவருடைய வழக்கறிஞர் பதில் சொல்றாரு. இருந்தாலும் வந்து என்னன்னா, பொதுநல வழக்குகளை பொறுத்தவரையில் பொதுவாகவே நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து விளம்பரத்திற்காகவும் அல்லது பேரம் பேசுவதற்காகவும் மிரட்டுவதற்காக தான் பொதுவாக போடப்படும். இங்கே மட்டும் இல்லை, உச்சநீதிமன்றத்திலேயே. அதனால தான் நீதியரசர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொதுநல வழக்கை ரொம்ப கவனமாக வந்து பார்ப்பாங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்றே சொன்னோம், முதல்ல வந்து மனு தாக்கல் செய்த திரு தமிழ்வேங்கை அவர்கள் அவர் சன்மார்க்க சங்கம் நடத்துகிறார். விழுப்புரத்தில் மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். அனைவருக்கும் உணவு கொடுத்து கொண்டிருக்கிறார், அருட்கஞ்சி கொடுத்து கொடுத்து கொண்டிருக்கிறார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ முகாம்லாம் நடத்திட்டு இருக்காரு. ஆக சன்மார்க்க சங்கம் வைத்து நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. ரெண்டாவது அவர் வந்து புகழ்பெற்ற திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய வரலாற்றில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த பாலகிருஷ்ண பிள்ளையினுடைய அவர் வந்து ஒரு உறவு பெயரன் என்பதெல்லாம் நம்ம சுட்டி காட்டியிருந்தோம். இதுதான் நமக்கு மிகப்பெரிய வலிமையாக இருந்துச்சு. இப்படிப்பட்டவர் வந்து நம்ம போய் மனு தாக்கல் பண்ணுறாங்க போது நீதிமன்றம் அதை வந்து நிச்சயமாக கருத்தில் கொள்ளும் நினைச்சோம். ஆனால் வந்து என்னென்னா, கெடுவாய்ப்பாக அந்த நீதிபதி அவர்கள் வந்து வங்காளத்தை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு தமிழோ அல்ல தமிழ்நாட்டில் உள்ள சன்மார்க்கம் பற்றியோ அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால அவங்க வந்து பொதுவாக இதை வந்து ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனாக அவங்க பார்த்துருக்காங்க. அது ஒரு வந்து அந்த கா அந்த இதில் நடந்த நிகழ்வு என்பது அன்று நம்ம அன்னைக்கே சொன்னோம். ஆனால் அதுக்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய வினோத் ராகவேந்திராவுடைய வழக்கு வந்து விசாரணைக்கு வந்தது. ஸோ ரெண்டு வரும்பொழுது அப்போ வந்து தமிழ்வேங்கை அவர்கள்ட்ட என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு வழக்கமாக என்ன பண்ணிடுவாங்கன்னா, ஒரு ஐய சையத்திற்கு சந்தேகத்திற்குரிய ஒரு பொதுநல வழக்காக இருந்ததுன்னா சில நேரத்தில் என்ன பண்ணால் மனுவை தள்ளுபடி செஞ்சு மனு தாக்கல் செஞ்சவருக்கு ஒரு லட்ச ரூபா பெனால்ட்டிலாம் போட்டதெல்லாம் இருக்குது. நீங்கள் கடந்த காலத்தில் செய்திகள்லாம் பாருங்கள், நீங்கள் நீதிமன்ற நேரத்தை வீணடிக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி க பெனால்ட்டி போட்டதெல்லாம் உண்டு. ஸோ அந்த ஒரு சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா இறைவனுடைய அருளால், அருட்பெருமானுடைய அருளால் என்ன ஆயிடுச்சு, தமிழ்வேங்கை அவர்களுடைய வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் நீதியரசர்கள் ஏற்றுக்கொண்டாங்க. ஏற்றுக்கொண்டுட்டு ஆனால் வந்து ஒரு லட்சம் ரூபாய் காஷன் டெபாசிட், அதை வந்து ஒரு காஷன் டெபாசிட்னா என்னென்னா ஒரு டெபாசிட் செஞ்சு வைங்க, ஒருவேளை நீங்கள் வந்து ஏதாவது எதிர்காலத்தில் வந்து இந்த மனுவில் நீங்கள் வந்து மனுவை வைத்து ஏதாவது தவறாக பயன்படுத்தினால் அந்த இந்த பணத்தை வந்து நீதிமன்றம் எடுத்துக்கொள்ளும், அதுக்கு பேர் தான் காஷன் டெபாசிட். ஸோ அப்படியே வைத்து அன்று வந்து நீதிபதிகள் ஏற்றுக்கொண்டார்கள். வழக்கு விசாரணை தொடர்ந்தது. இப்போ மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, திரு தமிழ்வேங்கை அவர்களுடைய மனு என்பது எதற்காகனா, இந்த நூறு கோடி ரூபாய் செலவிலான வள்ளலார் சர்வதேச மையம் என்கிற இந்த திட்டத்திற்காக அதற்காக பிறப்பிக்கப்பட்ட அரசாணை ஜியோ கவர்மெண்ட் ஆர்டரை ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான் திரு தமிழ்வேங்கை அவர்களுடைய மனு. அதுதான் அவருடைய முதன்மையான கோரிக்கை.
வினோத் ராகவேந்திரா அவருடைய வழக்கறிஞருடைய மனு என்ன என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவருடைய முதன்மையான கோரிக்கை என்னன்னா, இது வந்து ஒரு வழிபாட்டுக்குரிய தலம், அது மூலம் நூறு ஆண்டுகளை கடந்த ஒரு தொன்மையான இடம், அது ஒரு வந்து ஒரு பாரம்பரியமான இடம், அதுல வழிபாட்டுக்கு தொடர்பில்லாத சர்வதேச மையம் போன்ற கட்டடங்களை இங்கே கட்டக்கூடாது, நீங்கள் வெளியில் வந்து வேறு வேறு இடத்தில் கட்டிக்கொள்ளுங்கள் என்பதுதான் அவருடைய மனு. ஆக திரு தமிழ்வேங்கை அவர்கள் மனுவுக்கும் சுரேஷ் வழக்கறிஞர் சுரேஷ் அவருடைய மனுதாரர் வினோத் ராகவேந்திரா அவருடைய வழக்கிற்கும் இந்த இரு அடிப்படையிலே இந்த வேறுபாடுகள் உண்டு. ஆக இந்த ஜியோ என்கிற அரசாணையை நூறு கோடி ரூபாய் செலவில் அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்கிற மனு என்கிற கோரிக்கை திரு தமிழ்வேங்கை ஐயா அவங்களோட தான். வினோத் ராகவேந்திரா அதில் வந்து ரத் மனுவை ரத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை வைக்கல. ஸோ அடிப்படையில் முதல் இந்த இரண்டு மனுக்களை மட்டுமே நம்ம எடுத்துக்காட்டாக பார்ப்போம். இந்த இந்த இரண்டு மனுக்களுமே இதுதான், இதன் அடிப்படையில் தான் போகுது. அதுக்கு பிறகு வந்து வழக்கு விசாரணை வந்து மகாதேவன் ஐயா கிட்ட போகுது. அப்புறம் அவர்கள் உயர்மா உயர்வு பணி உயர்வு பெற்று சென்றாங்க. அதுக்கு பிறகு திரு வந்து தற்பொழுது சவுந்தர் மற்றும் சுரேஷ்குமார் ஆகியோரிடம் வந்து இந்த வழக்கு விசாரணை போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கிறோம். கிட்டத்தட்ட வந்து இதுவரை பத்து உத்தரவுகளோ பன்னிரெண்டு உத்தரவுகளோ இந்த வழக்கு விசாரணையில் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தொடக்கத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு வாதாடுவதற்கு மிக முக்கியமாக தமிழ்வேங்கை அவருடைய வழக்கறிஞர் வந்திருந்தாலும் கூட அவர் வந்து ஒன்று ரெண்டு வார்த்தைகள் பேசிட்டு அமர்ந்திருந்தார். அதற்கு பிறகு தொடர்ந்து இந்த அத்தனை வழக்கு விசாரணைகளும் வினோத் ராகவேந்திரா அவருடைய வழக்கறிஞர் திரு சுரேஷ் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வாதங்கள் செய்தார். அது இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் எல்லாம் அது வாதங்கள் சென்றது. பல உத்தரவுகளை பிறப்பித்தார். இடையில வந்து ரெண்டு வழக்குகளை குறிப்பாக இந்த பி சைட்டில் கட்டாமல் நிறுத்த வேண்டும், அதை நீங்கள் வந்து எல்லாம் வந்து ஏற்கனவே நீங்கள் சொன்னது போல ஆக்கிரமிப்புல அகற்றிட்டு அதுக்கு பிறகு கட்டுமானத்தை பற்றி யோசிக்கலாம் என்கிற அந்த கோரிக்கை அடிப்படையில் பி சைட்டில் என்னவெல்லாம் வரைமுறைகள் மீறப்பட்டிருந்தது என்பதற்கு தனி ஒரு ரிட் மனுவே தாக்கல் செய்தார் வினோத் ராகவேந்திரா மற்றும் அவருடைய வழக்கறிஞர் சுரேஷ். அதன் பிறகு இடையில வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆயிடுச்சுன்னா, பி சைட்டில் கட்டிக்கொள்ளலாம் என்பதை வந்து நீதிமன்றம் ஒரு உத்தரவாக போட்டுச்சு. முதல்ல நீதிமன்றம் என்ன சொல்லியிருந்தது, அதை வந்து once all the this encroachments are removed then only then only the construction of Vallalar International Centre can be addressed அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது அஞ்சாவது ஹீரிங்லேயே வந்து பி சைட்டில் உங்களுக்கு ஜோதி தரிசனம் தடையாக இருக்குன்னு தானே சொல்கிறீங்க, உங்களுக்கு பெருவெளித்தலம்ங்கிறது அது எழுபத்தொரு ஏக்கர் தானே, அது அப்புறம் பார்க்கலாம், இப்போதைக்கு ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய பி சைட்டில் என்ன உங்களுக்கு வந்து தடை இருக்க போகுது ஜோதி தரிசனம் பார்க்கறதுக்கு, அதனால நான் கட்ட அனுமதிக்கிறேன் அப்படின்னு ஆர்டர் கொடுக்குறாரு. அதையும் கடுமையாக வந்து எதிர்க்கிறாங்க. அப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, பி சைட்டில் கட்டடம் கட்டிக்கொள்ளலாம் என்று உயர்நீதிமன்ற இந்த சிறப்பு அமர்வு அனுமதித்தது எந்த அடிப்படையில்னா, இந்த அரசாணை நூறு கோடி ரூபாய்க்கான சர்வதேச வள்ளலார் சர்வதேச மையத்திற்கான அரசாணை அந்த அடிப்படையில் தான். ஸோ அந்த ஜியோ அடிப்படையில் தான் அந்த ஜியோவினுடைய அந்த அரசாணையினுடைய ஒரு பங்காக இருக்கக்கூடிய இரண்டு மூன்று கட்டடங்களை, சித்த மருத்துவம் உள்ளிட்ட கட்டடங்களை பி சைட்டில் கட்டிக்கொள்ளலாம் என்று உயர்நீதிமன்றம் தெரிவித்தது.
அப்போ தான் நம்ம கேட்டிருந்தோம். அதற்கு பிறகு என்ன சொல்லியிருந்தோம்னா, இது வந்து திரு தமிழ்வேங்கை அவர்களுடைய வழக்கினுடைய அந்த மனுவினுடைய முதன்மையான கோரிக்கையே வந்து இந்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான். நூறு கோடி ரூபாய் செலவில் அங்கே வள்ளலார் சர்வதேச மையம் கட்ட வேண்டும் என்கிற அந்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான். ஆனால் தற்பொழுது அந்த அரசாணையினுடைய ஒரு பங்காக ஒரு மூன்று நான்கு கட்டடங்களை இங்கே கட்டிக்கொள்ளலாம் சொல்றாங்க. அப்போ இந்த ஜியோ படி தான் அங்கே கட்டுமானம் பி சைட்டில் கட்டுது கட்டப்படுது. அப்பதான் நம்ம கேட்டோம், இந்த ஜியோ படி வந்து இந்த அரசாணைப்படி அங்கே பி சைட்டில் கட்டுவதற்கு உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்திருக்கிறது என்றால் திரு தமிழ்வேங்கை அவர்கள் முன்வைத்த இந்த ஜியோவை ரத்து செய்ய வேண்டும், அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்ற மனு நிராகரிக்கப்பட்டதாக அர்த்தமா அல்லது என்ன அர்த்தம்னு கேள்வி கேட்டிருந்தோம். ஏன்னா அப்ப என்ன செஞ்சிருக்கணும்னா, முழுமையாக நீங்க வந்து இந்த கட்டுமானங்களை எல்லாம் பி சைட்டிலே கட்டிக்கொள்ளுங்கள் என்று உயர்நீதிமன்றம் சொல்லியிருந்ததுன்னா பரவாயில்ல, திரு தமிழ்வேங்கை அவர்கள் சொல்வது வந்து சரி அப்படின்னு நம்ம ஏற்றுக்கலாம். ஏன்னா பரவாயில்ல, எல்லாம் பி சைட்லேயே கட்டிட்டு போறாங்கப்பா, ஏ சைட்டில் தானே கட்டக்கூடாதுன்றோம். எழுபத்தோரு ஏக்கர் ப்ளஸ் அந்த முப்பத்தஞ்சு ஏக்கர் மீட்டு ஒரு நூற்றி ஆறு ஏக்கரா எண்பது காணி இடம் நூற்றி ஆறு ஏக்கரா கொடு ஒப்படைச்சிட்டாங்கன்னா நல்லது, மகிழ்ச்சி அப்படிங்கிறது ரைட், அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆனால் இந்த அரசாணையை அந்த அரசாணையை ரத்து செய்யாமல் தமிழ்வேங்கையருடைய மனுவுக்கு மனுவை வந்து அதற்கு அதை நிராகரித்தது போல அந்த அரசாணையை வைத்து தான் கட்ட சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்தது ஏ சைட்டிலும் வந்தவர்கள் முறையா முறையாக அனுமதி பெற்று விட்டார்கள் இந்து சமய அறநிலைத்துறை என்றால் மீதமுள்ள கட்டணங்களை ஏ சைட்டில் தான் கட்டுறதுக்கு அனுமதிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக திரு தமிழ்வேங்கை அவர்களுடைய இந்த அரசாணை ரத்து செய்ய வேண்டும் என்கிற இந்த கோரிக்கை உயர்நீதிமன்றத்தால் தற்பொழுது நிராகரிக்கப்பட்டிருக்கிறதா அல்லது ஏற்றுக்கொள்ளப்படவில்லையா, அல்லது அதன் மூலமாக தான் கட்டுமானம் கட்டுகிறார்கள் என்றால் அதற்கு என்ன பொருள்? இதன் அடிப்படையில் தான் நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ நம்ம வந்து முதன்மையாக வந்து இதற்கு வந்து மறுப்பு தெரிவிப்பதும் அல்லது வந்து மேல்முறையீடு செய்ய வேண்டியதும் செய்ய வேண்டிய செய்ய வேண்டி இருப்பதும் யாருன்னு வந்து பார்த்தா முதன் முதலாக தமிழ்வேங்கை அவர்கள் தான். ஏன்னா அவருடைய ஜியோ படி தான் வந்து ஜியோ போடக்கூடாது அப்படி ஜியோ கேன்சல் பண்ணணும்னு சொன்னது அவருடைய மனு தானே. அந்த அடிப்படையில் தான் நம்ம சொல்லியிருந்தோம். மற்றபடி என்ன த சி நம்ம எந்த தொடக்கத்திலிருந்து நம்ம இந்து சமய அறநிலையத்துறை திரு சேகர்பாபு அவர்களுக்கு அதே போல் இந்த இந்த சங்க தலைமைச் சங்கத்தில் யார் மீதும் நமக்கு தனிப்பட்ட பகைமையோ வெறுப்போ விரோதமோ கிடையாது. அவர்களெல்லாம் நாம் நேரில் கூட பல பேரை நம்ம சந்திச்சது கிடையாது. நாம் முழுக்க முழுக்க திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானுடைய அவருடைய கருத்து என்ன, அவருடைய கொள்கை என்ன, அவருடைய சித்தாந்தம் என்ன, சன்மார்க்கத்தோடைய கொள்கை என்ன, அந்த அடிப்படையில் தான் நம்ம வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ சில விமர்சனங்களை சில பேர் வைக்கிறோம் நம்ம, அது வந்து நாகரிகமான விமர்சனங்களை தான் நம்ம வைப்பது வழக்கம். எனவே அப்படிப்பட்ட நிலையில வந்து பார்த்தீங்கன்னா யாரும் நம்ம பகைமையாக சொல்லலை, எல்லோருமே இங்கே வந்து இதை காக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொருத்தருக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ வந்து ஏன் மேல்முறையீடு வந்து செய்யாமல் இருக்காங்க, ஏனென்றால் அப்போ உச்சநீதிமன்றத்திற்கு போகலாம்ல அப்படின்னு கேட்கும்பொழுது அப்போ வழக்கறிஞர்கள் வந்து குறிப்பாக சுரேஷ் தரப்பு வழக்கறிஞர்கள் அவருடைய நண்பர்கள்லாம் நம்ம கேட்டபோது உச்சநீதிமன்றத்துக்கு சென்று செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது, என்ன எப்படி இருந்தாலும் செஞ்சு தான் சென்று தான் ஆகணும் என்பதை போல பேசிகிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு நம்ம அந்த அந்த அதை பற்றி நம்ம பேசலை. ஸோ அதற்கிடையில் வந்து இவர் சுரேஷ் அவர்கள் ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. சுரேஷ் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் ம மனு தாக்கல் செய்திருந்த மனு எதுக்குன்னா, பி சைட்டில் கட்டிக்கொள்ளலாம் என்று வந்து ஒரு தனியாக ஒரு ரிட் பெட்டிஷன் போட்டிருந்தார் சுரேஷ் அவர்கள். இங்கே அதை வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பி சைட்டில் ஏன் கட்டக்கூடாது என்பதை வந்து நீங்கள் மறுப்பை வந்து நீங்கள் எழுத்துப்பூர்வமாக தாக்கல் செய்யலாம் என்று உயர்நீதிமன்ற நீதிபதி சுரேஷ்குமார் அவர்கள் சொல்லியிருந்த காரணத்தினால அந்த அடிப்படையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி ஒரு ரிட் மனுவாகவே தாக்கல் செய்திருந்தார். அந்த மனு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிராகரிக்கப்பட்ட காரணத்தினால அதற்கு மேல்முறையீடு செய்ய தான் போயிருந்தார் அவர். ஸோ பி சைட்டில் கட்டிக்கொள்ள வேண்டாம், கட்டிக்கொள்ளலாம் என்பதை வந்து கட்டிக்கொள்ளக்கூடாது என்று கொடுத்த அந்த மனு இங்கே நிராகரிக்கப்பட்டதில் அங்கே போயிருந்தாங்க. ஆனால் அங்கே என்ன ஆயிடுச்சுன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் இதில் இல்லை என்பதாக கூறி அது மனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அதுதானே தவிர மற்றபடி வந்து ஒன்று இவர்கள் சரியான வந்து எடுத்துக்காட்டாக இந்த ஜியோ நாங்கள் வந்து இப்போ யார் அப்பீலுக்கு போயிருந்தால் வந்து இன்னும் வலிமையாக இருந்திருக்கோம், நாங்கள் ஜியோ கேன்சல் பண்ண சொல்லி சொன்னோங்க. ஆனால் இங்கே ஜியோ கேன்சல் ஆகலை, ஜியோ கேன்சல் பண்ணாமல் கட்டுமானம் கட்டிக்க சொல்லிட்டாங்க, இது என்னுடைய பிரேயருக்கு எதிரானது அப்படின்னு தமிழ்வேங்கை அவர்கள் உச்சநீதிமன்றத்திற்கு போயிருந்தாருன்னா ஒருவேளை அது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கலாம் என்பது என்னுடைய இந்த பத்திரிகை ஊடகவியல் மற்றும் இந்த வழக்குகள் தொடர்பாக கோர்ட் பீட்டெல்லாம் நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து தொடர்ந்து வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோங்கிறனால அந்த நீதிமன்ற நிகழ்வுகள் வழக்கறிஞர்களோடு பேசுறது அந்த அடிப்படையில் நம்ம சொன்னது. எனவே இப்போ சுரேஷ் அவர்கள் இப்போ அந்த நம்ம வந்து அதை கூறியதுனால வந்து என்னென்னா, சரி அந்த யாருமே போகல, ம வேற யாரும் மனுதாரர்கள் போகல அப்படிங்கும்போது நம்மளாவது போய் முயற்சி பண்ணலாம் என்கிற அந்த பெருந்தன்மையின் அடிப்படையிலும் தொடர்ந்து விடாமுயற்சியிலும் தான் வினோத் ராகவேந்திரா மற்றும் சுரேஷ் அவர்கள் அங்கே போயிருக்காங்க. எனவே இவர்களை விட திரு தமிழ்வேங்கை அவர்கள் வந்து சென்றிருந்தால், ஏன்னா அவர் தான் வந்து மனுதாரர், அவர் தான் வந்து ஜியோவை வந்து கேன்சல் பண்ணணும், ரத்து பண்ண வேண்டும் என்று சொன்ன மனுதாரர் அவர் தான். அவருடைய மனுவின் மீது அடிப்படையில் தான் அவருடைய அடிப்படையில் வந்து ஜியோ ரத்து செஞ்சிருக்கணும். இல்லைன்னா பி சைட்டில் கட்டும்போது புதிய ஒரு அரசாணையை பிறப்பித்து அதன்படி பி சைட்டில் கட்டிக்குங்கன்னு உயர்நீதிமன்றம் உத்தரவு கொடுத்திருந்தா ரைட்டு, பரவாயில்ல, இவர் வந்து மனுதாரருடைய தமிழ்வேங்கையருடைய வந்து கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டதா அர்த்தம். தமிழ்வேங்கையவர்களுடைய ம மனு வந்து அவருடைய கோரிக்கை நிராகரிக்கப்பட்டு தானே பி சைட்டில் கட்ட சொல்கிறாங்க, அதே ஜியோ அடிப்படையில் தானே கட்ட சொல்கிறாங்க. அப்போ அதில் மூன்று கட்டடங்கள் தான் கட்ட சொல்கிறாங்க. அப்போ மீதமுள்ள கட்டடங்கள் எங்கே கட்டுவாங்க? முழுமையாக ஒரு தமிழ்வேங்கை அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு பி சைட்டில் முழுசாக கட்டிட்டு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறது அது எல்லாருமே ஏற்றுக்கொண்ட ஒன்று தான். இப்போ பி சைட்டில் மூணு கட்டடம் தானே கட்டுறாங்க, மீதி ஏழு கட்டடம் பத்து கட்டடம் எங்கே போய் கட்ட போகிறாங்க? அதற்கு ஏதாவது விளக்கம் உண்டா? இப்போ வந்து ஏ சைட்டில் நாங்கள் அந்த கட்டடங்களை கட்டுவதற்கு அனுமதி வாங்கிட்டோம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு சொல்லுது. அதுக்கு என்ன நீங்கள் வந்து எதிர்வினையாற்ற போகிறோம்? அதற்கு என்ன நீங்கள் வந்து மேல்முறையீடு எங்கே போய் செய்ய போகிறோம்? அதற்கு எங்கே வந்து சண்டையிட போகிறோம்? இதுவரை வந்து சுரேஷ் அவர்கள் வழக்கறிஞர் மட்டும் இல்லை என்றிருந்தால் இந்நேரம் வந்து கட்டி முடிச்சு குடமுழுக்கு பண்ணியிருப்பாங்க இந்த இந்து சமய அறநிலையத்துறை. இதுதான் உண்மை. ஸோ இப்படி இருக்கும்போது இறையருளாலும் பெருமானாருடைய அருளாலும் பலருடைய சன்மார்க்க சங்கத்தினுடைய வேண்டுதலாலும் இந்த அளவுக்காவது வந்து கால நீட்டி படைந்து கொண்டே இருக்கிறது. ஏதாவது தீர்வு கிடைக்கும் என்கிற அடிப்படையில் தற்பொழுது அந்த ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்களை மீட்டு தர வேண்டும் என்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை சென்னை உயர்நீதிமன்றம் உருவாக்கி இருக்கிறது. அதை நோக்கி மக்கள் காத்திருக்கிறார்கள். அதே போல பெருவெளித்தலத்தை சிதைக்கும் வகையில் அது பெருவெளித்தலம், வெட்டவெளி என்பது அடிப்படையான கூரை இல்லாத வெளித்தளம், அதில் வந்து கூரைகள் போட்டு கட்டடங்கள் கட்டி அங்கே வந்து புருவ மத்தி சிலையெல்லாம் வைத்து அது உருவ வழிபாடு போல கண்காட்சி கூடம் போல அதை மாற்றி முழுக்க முழுக்க சன்மார்க்கத்தை மக்களிடமிருந்து முற்றிலுமாக அகற்றிவிடக்கூடிய அந்த அபாயம் நிகழ்ந்துவிடக்கூடாது என்றுதான் அனைவருமே வந்து மிகுந்த கவலையோடு பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பதன் அடிப்படை. எனவே இதில் வந்து தனித்த முறையில் ஒரு பர்சனலாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கேட்டு செய்ய வேண்டிய ஒன்று தான். ஆனால் நம்ம எல்லாம் கேட்க வேண்டியதில்லை, எல்லாம் நமக்கு தெரியும் அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா நம்ம வந்து அதுக்கு அது ரைட்டு, அது நல்லது, அது அவங்கவுங்க திறமை, அதை நம்ம குறை சொல்ல முடியாது. பட் நம்முடைய பார்வை இதாகத்தான் இருந்தது. இந்த முயற்சி ஏதாவது ஒரு முயற்சி எடுத்து எப்படியாவது அது வந்து கட்டுமானத்தை உள்ளே கட்டாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த முனைப்பில் தான் சொன்னோம். இப்போ இவர்கள் தமிழ் வேங்கையும் வினோத் ராகவேந்திரா அவர்கள் மனுதாரராக இருக்கிறனால தான் நம்ம அவங்க பெயரை சொல்கிறோம். அவர்கள் மனுதாரா இல்லைன்னா அவங்கள பற்றி நம்ம எதுக்கு பேச போகிறோம்? வேறு யாராவது மனுதாரா இருந்தால் அவங்ககிட்ட கேட்க போகிறோம், ஐயா இந்த மாதிரி பண்ணலாம் போலாலங்க போலாலங்கன்னு. இப்போ என்னிடமே வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணொலி போடலன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதினைந்துலேருந்து இருபது பேர் எனக்கு ஃபோன் பண்ணி என்னங்கய்யா என்ன காணொலி போடல, போடுங்கய்யா, என்ன விளக்கம் சொல்லுங்கய்யான்னு கேட்குறாங்க. அப்போ நான் அவரிடம் கோபித்துக் கொள்ள முடியுமா? என்னுடைய தொடர்ந்து வந்து இறைவன் நமக்கு பெருமானார் கொடுத்த கடமையாக நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். அப்போ அதை அவர்கள் கேட்கும் பொழுது வந்து நம்ம காது கொடுத்து கேட்கணும். இல்லை முடியல அப்படின்னா ஐயா இந்த மாதிரி சூழ்நிலை முடியல, தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் வந்து அப்புறம் போட்டுறேன் அப்படின்னு சொல்லணும். அதுதானே தவிர இது அப்படிலாம் நீ என்ன கே சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்னா அப்புறம் நான் எதுக்கு ஊடகம் நடத்தணும்? ஒரு ஊடகவியலாளராக பத்திரிகையாளர்களாக ஏற்க ஏன் இருக்க வேண்டும் என்கிற கேள்வி வருது இல்லைங்களா? எனவே இதுதான் அடிப்படை. எனவே நாம் ஒரு நல்ல நோக்கத்திற்காக நல்ல காரணத்திற்காக நாம் சொன்னோம். அந்த அடிப்படையில் தான் நம்ம சொல்கிறோம். எப்படியாவது மேல்முறையீடோ அல்லது வந்து இப்பொழுது வந்து தீர்ப்பு கொடுக்க கொடுக்கப்பட்டாலும் கூட இதையடுத்து மீண்டும் மேல்முறையீடு செய்தோ எப்படியாவது பெருவழித்தலத்தை காப்பாற்ற வேண்டும், காக்க வேண்டும் என்கிற ஒற்றை கோரிக்கையை தவிர நமக்கு வேறு எதுவும் கிடையாது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.